மக்களுக்கு வணக்கம். இது வந்து பேய் பீர்க்கன்.
Very good. அதை எடுத்து கையில் எடுத்துக்கிட்டே சொல்லுங்க.
இத வச்சு.
இது எதுக்குடா இது நல்லது?
உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சு அதுல அந்த சாரெல்லாம் வந்து சொறி கீறு எல்லாமே வந்துடும்.
எதை வச்சுடா தேய்ச்சி குளிப்பாங்க?
இத வச்சு.
அதை வச்சா இதை வச்சா?
இந்த பழம் மாதிரி இது இருக்கும்.
இது வந்து பழுத்து இது காஞ்சி இப்படி ஆயிருமா?
இது
சரி, ஓகே.
தோல் உரிச்சு.
எனக்கு உரிச்சு காட்டுங்க பாப்போம். ஃபாஸ்டா உரிச்சு காட்டுங்க. வெரி குட்ரா, வெரி குட்ரா தங்கம். ஐயா, ஆ ஆ ஆ உரிங்க, உரிங்கடா தங்கம். அப்படி நீட்டா உரிச்சிருங்க, போதும். அதுக்கப்புறம் சட்டை மாதிரி அதை கழட்டிடலாம். இது கீழே கீழே உரிங்க. இப்ப கீழே உரிங்க, உரிங்க. உரிச்சு இப்போ ஓப்பன் பண்ணுங்க அப்படியே. அவ்வளோதான், ஈஸி இல்லடா தங்கம். அப்படியே ஃபுல்லாக உரிங்க. அவ்வளோதான். இதை எடுத்துருங்க, இதை எடுத்துருங்க, முடிஞ்சிருச்சு. இது எதுக்குடா நல்லது சொல்லுங்க, தெளிவாக சொல்லுங்க.
உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சு இதுல இந்த சாரெல்லாம் உடம்புக்கு இல்ல சொறி இதெல்லாம்.
ஆ.